போட்டி நிறைந்த உலகத்தில் போட்டித் தேர்வுக்காக தன்னை தயார்படுத்தி மிக விரைவாகவும் மிக சிறப்பாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய SRM YouTube சேனலின் சார்பாக நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு அரசு வேலை கிடைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. முதலாவது உங்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ச்சியாக ஓட கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுடைய இலக்கை அடைய முடியும். நீங்கள் பாதியிலேயே நின்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இலக்கு ஆனது தோல்வியை சந்திக்க நேரிடும். ஆகையினால் தோல்விதான் வெற்றிக்கு முதற்படி என்பதை தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமான முறையில் வருகின்ற தேர்வில் உங்களால் வெற்றி பெறுவதற்கும் மிக எளிய வகையில் நம்முடைய SRM YouTube channel செயல்பட்டு வருகிறது. ஆகையினால நண்பர்கள் அனைவருமே பாருங்கள். இன்றைக்கி ஒரு தலைவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த சர்தார் வல்லபாய் படேல் அவர்களினுடைய சில வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். இவர் சம்பந்தமாக அனைத்து விதமான தேர்வுகளையுமே அடிக்கடி கேட்டுக்கிட்டே வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு TNPSCயில் இது வரைக்கும் ஒரு 10 இயர்ஸாக இவரை பற்றி கேட்கப்பட்ட வினாக்களை ரெஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஆகையினால் இதை தொடர்ச்சியாக பாருங்கள். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த அவரால் சாதிக்க முடிஞ்சது அப்படின்னா உங்களாலையும் நிச்சயமாக சாதிக்க முடியும். அப்போ சாதிக்கணும் அப்படின்னா எதையுமே சகிப்புத்தன்மையோடையும் மிக பொறுமையோடும் நிதானத்தோடும் ஓட கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது ஓடும்போது உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அதை அடைய முடியும். அதுதான் உங்களுடைய லட்சியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு ஆடியோவை பார்க்கலாம். யாருடைய பிறந்த நாளை தேசிய ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த வினா பார்க்கலாம். தேசிய ஒற்றுமை தினம் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? விடை அக்டோபர் 31. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த வினா பார்க்கலாம்.
இந்திய சமஸ்தானங்களை இணைப்பதில் முக்கிய பங்காற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தற்போது எத்தனையாவது பிறந்த தினமாக சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது? விடை பார்த்தீங்கன்னா 150வது பிறந்த நாள். இவர் எப்போ பிறந்தார் பார்த்தீங்கன்னா 1875 அக்டோபர் 31 அப்படின்னு பள்ளி பாட புத்தகத்தில் கொடுத்துருக்கு. ஸோ மறக்காமல் பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 1931ஆம் ஆண்டில் நடைபெற்ற கராச்சியில் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை ஏற்று நடத்தியவர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவின் பிஸ்மார்க் என்று சர்தார் வல்லபாய் படேலை அழைத்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா வேவல் பிரபு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அனைத்திந்திய பணிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தேசிய குடிமை பணி தினம் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தேசிய குடிமை பணி தினத்தை இந்தியாவின் எஃகு சட்டகம் என்று கூறியவர் யார்? விடை வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓர் உள்நாட்டு அரசாங்கத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் அத்தியாவசியமான இன்றியமையாதவைகள் என்று கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா வல்லபாய் படேல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலகத்திலேயே மிக உயரமான சிலை யாருடையதாக கருதப்படுகிறது? விடை சர்தார் வல்லபாயினுடைய சிலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். யாருடைய சிலை ஒற்றுமையின் சிலையாக கருதப்படுகிறது? விடை சர்தார் வல்லபாய் படேல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் சிலை குஜராத் மாகாணத்தில் எப்போது திறந்து வைக்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 2018 அக்டோபர் 31 அவருடைய பிறந்த தினமாக இன்று தான் திறக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் சிலையின் உயரம் என்ன? விடை பார்த்தீங்கன்னா 282 மீட்டர். ஸோ மறக்காமல் பார்த்துக்குங்க. இந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னா குஜராத் மாகாணத்தில் சாகுபெட் அப்படின்ற இடத்துல இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஷின் பார்ப்போம். பர்தோலி சத்தியாகிரகம் எப்போது நடைபெற்றது? விடை பார்த்தீங்கன்னா 1927 இந்த பர்தோலி சத்தியாகிரகம் நடைபெற்றது. அடுத்த கொஷின் பார்க்கலாம். சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுக்கு சர்தார் என்ற பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? அதாவது பர்தோலில் வாழக்கூடிய விவசாயிகளால் இவருக்கு இந்த பட்டம் வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சர்தார் வல்லபாய் படேலுக்கு சர்தார் என்ற பட்டத்தை சூட்டியவர் யார்? விடை மகாத்மா காந்தி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஓர் பொதுக்கூட்டத்தில் சர்தார் என்று அழைத்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தான். ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்ற போது வல்லபாய் படேலை சர்தார் அப்படின்னு சொல்லி அழைத்தார். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மாற்றத்தை விரும்பாதோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல், அன்சாரி, ராஜாஜி. இவங்க 3 பேர் தான் மாற்றத்தை விரும்பாதோர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் பார்த்துக்குங்க. அடுத்த வினா பார்க்கலாம். கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு? விடை பார்த்தீங்கன்னா 1918. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சம்ரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு? விடை 1917. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். விவசாயிகளுக்கு எவ்வித வரியில்லா பிரச்சாரத்திற்கு ஏற்பாடு செய்ய வல்லபாய் படேலுக்கும் காந்தி உதவி செய்தார். இது எந்த சத்தியாகிரகம் அப்படின்னு கேட்டால் கேடா சத்தியாகிரகம். விடை பார்த்தீங்கன்னா சரியா. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அரசியல் நிர்ணய சபையின் பிராந்திய அரசியல் அமைப்பு கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா Sardar Vallabhbhai Patel. So next question பார்ப்போம்.
பர்தோலி மாவட்டத்தில் வரிகோடா இயக்கத்தை நடத்தியவர் யார்? விடை வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல். அடுத்த கொஷின் பார்ப்போம். சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுக்கு உள்துறை அமைச்சராக எந்த ஆண்டு தேர்வு செய்யப்பட்டார்? விடை பார்த்தீங்கன்னா 1946. அடுத்த கொஷின் பார்ப்போம். இந்தியாவின் முதல் சபாநாயகர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஜிவி மவுலாங்கார். அடுத்த கொஷின் பார்ப்போம். இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சுகுமார் சென். அடுத்த வினாவை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை பார்த்தீங்கன்னா நரகரி ராவ். அடுத்த வினாவை பார்க்கலாம். இந்திய ஆட்சி பணியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல். ஸோ இவரை பற்றி இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. ஸோ உங்களுக்கான ஒரு வினா வைக்கிறேன். இந்திய குடிமை பணியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? உங்களுக்கு யாருக்காவது இந்த கொஷின் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்து நம்ம போடக்கூடிய ஆடியோ கொடுக்கும்போது நிச்சயமாக அந்த கேள்விக்கு எத்தனை பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அதுக்கான விடையை நான் சொல்கிறேன். Thank you.